ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முயல்களுக்கு வரக்கூடிய முக்கியமான சில நோய்களுக்கு ஒரு அருமையான ஒரு மருந்து ஒன்று நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. அந்த மருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய மருந்து. இந்த மருந்து கொடுக்கறனால நிறைய நோய்கள் வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. அந்த மருந்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க அந்த மருந்து. அதாவது டெட்ராசைக்ளின் ஹைட்ரோக்ளோரைடு அப்படிங்கிற இந்த எல்லோ கலர் பேக்கெட் மருந்து. இது பார்த்தீங்கன்னா எப்படி முயல்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் அந்த பவுடர் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி டைல்யூட் பண்ணி நம்ம முயல்களுக்கு கொடுத்துட்டு வரணும். இது வந்து மாதத்தில் ஐந்து நாட்கள் நம்ம தொடர்ந்து வந்து அந்த தண்ணியில் கலந்து வைக்கிறனால முயல்களுக்கு வரக்கூடிய வயிற்று பிரச்சனை, அதாவது வயிற்றுப்போக்கு, அப்புறம் முடி உதிர்வு, டைஜஷன் ப்ராப்ளம் ஒர்க் ஆகாமல் இருக்கிறது, அதாவது மலச்சிக்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா பின்னங்கால் வாதம், சளி பிரச்சனை, இந்த மாதிரி முக்கியமான நோய்கள் வந்து வராமல் தடுத்துக்க முடியும். அதனால் முயல்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளருங்க. அதனால் இது மாதத்துக்கு அஞ்சு நாட்கள் நம்ம தொடர்ந்து வந்து வாட்டரில் டைல்யூட் பண்ணி முயல்களுக்கு கொடுத்துட்டே வரணும். முயல்கள் ரொம்ப ஆரோக்கியமாக வளருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.